வணக்கம், 90 electrician. நம்மளை பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டு ஒர்க்கெல்லாம் வந்து இன்ஜினியர் வச்சு மொத்த ரேட்டுக்கு வந்து முடிச்சிட்டாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதியில் இன்கம்ப்ளீட் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனியாக எலக்ட்ரிஷியன் வச்சு பண்ணுற ஐடியாவில் அப்புறம் நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க 90%. நமக்கு கூப்பிட்டது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து லைனில் வந்து லைன் கொடுக்க போகிறாங்க லைன் மேனு, அதனால் மீட்ரு ஃபிட் பண்ணி கொடுக்க சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து 2 3 phase, மொத்தம் 2 வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று, செகண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஒரு வீடு. அடுத்த வீடும் அதேமாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரு. நம்ம ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து ஃபிட் பண்ணிட்டு பஸ் பேர் லைனும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். பஸ் பேர் எல்லாமே லைன் கொடுக்காம வச்சுருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்புட்டு அவுட்புட்டு மீட்டருக்கு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெக் அடித்து வச்சுருந்தாங்க. எல்லாமே லெக் அடித்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இபிலேருந்து இபிக்காரங்களை வர சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க லைன் கொடுத்து ஆன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் வந்துட்டு இன்னும் வீட்டுக்குள்ளேயே ஆன் பண்ணி செக் பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தாங்க எங்களை. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாமே ஒவ்வொரு வீட்டுக்காக லைன் ஆன் பண்ணும்போது தான் ஒரு வீடு ஆன் பண்ண இன்னொரு வீடோட இஎல்சிபி வந்து ட்ரிப்பாக இருந்துச்சு. இந்த கம்ப்ளைண்ட் என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு. அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்ட் 2 வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.